Hi guys, நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நாமக்கல்லில் இருக்க அரங்கநாதர் கோவில் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அரங்கநாதர் கோவில் நாமக்கல் பேருந்து நிலையத்திற்கு மிக அருகாமையில் தான் அமைந்துள்ளது. திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கநாதரைப் போல இங்கேயும் அரங்கநாதர் பிரமிப்பூட்டும் வகையில் அமைந்துள்ளார். நாமக்கல் ரங்கநாதரை தரிசிக்க 100 படிக்கட்டுகள் ஏறி செல்ல வேண்டும். நாமக்கல் மலைக்கோட்டையை ஒட்டி 200 அடி உயரத்தில் அமைந்திருக்கும் குகை குடைவரை கோயிலாகும். ரங்கநாதர் கோவிலுக்கு பின்புறம் நேர் திசையில் தான் நரசிம்மர் கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலில் சாமியை தரிசனம் செய்ய தினசரி நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும், மாலை 4:30 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரைக்கும் கோயில் நடை திறந்திருக்கும். இதுதான் லட்சுமி தேவியின் சன்னதி. லட்சுமி தேவியின் சன்னதி பார்த்திங்கன்னா அரங்கநாதர் கோவிலின் இடது பக்கமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை பற்றி ஒரு சின்ன குறிப்பு ஒன்று சொல்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. அதியமான் அரசரின் வழித்தோன்றலான குணசீல அரசரால் இந்த இரண்டு குகை குடவரை கோயில்களும் கிபி 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக இங்குள்ள கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டு இருக்கிறது. குணசீல மன்னருக்கு பல்லவ மன்னவர்களுடன் திருமண சம்பந்தம் இருந்ததால் இந்த இரண்டு குகை குடைவரை கோயில்களும் பல்லவ கட்டுமான அமைப்பில் உள்ளதாக மக்கள் நம்புகின்றனர். ஆதலால் நாமக்கல் ரங்கநாதர் கோவில் மற்றும் நரசிம்மர் கோவில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது என மக்கள் கூறுகின்றனர். மேலும் இந்த இரு குகை குடைவரை கோயில்களின் முன் மண்டபங்கள் அனைத்தும் விஜயநகர பேரரசு காலத்தின் பிந்தைய பகுதியில் தோற்றுவிக்கப்பட்டதாகும். நாமக்கல் அரங்கநாதர் கோவிலில் வருடந்தோறும் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் நடை திறக்கப்படும். இதை ஏராளமான மக்கள் தரிசிப்பார்கள். இது 100 படிகளை கொண்டுள்ள மிகச்சிறிய மலையேற்றம் என்பதால் இங்கு பெரியவர்கள் சிறியவர்கள் என யார் வேண்டுமானாலும் அரங்கநாதரை மிக எளிதாக தரிசித்து செல்லலாம். இங்கு வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மக்கள் கூட்டம் சற்று அதிகமாகவே காணப்படும். மற்ற நாட்களில் மக்கள் கூட்டம் அவ்வளவு பெரிதாக இருக்காது. மேலும் இதுவும் தமிழ்நாட்டில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க கோயில்களில் ஒன்றாகும். கோயிலுக்கு அருகில் பாருங்கள் தெப்பக்குளம் இருக்குது. இந்த கோயிலுக்குள்ளே வீடியோ ஃபோட்டோ எதுவும் எடுக்கக்கூடாது. அதனால தான் ரங்கநாதரை காட்ட முடியல. யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. அதனால தான் நான் திருச்சி ரங்கநாதரோட பழைய வீடியோவை இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் இணைக்கிறேன், பாருங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.